ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் KarthiSaro.
நம்ம வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம PriyaMuni தான் வந்து வரப்போகிறாங்க, வந்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்க வர்றதுக்குள்ளே வந்துட்டு சாப்பாட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் சாப்பிட்டு ஃப்ரீயாக பேசிகிட்டு இருக்கலாம். இப்போ வந்து அந்த வீடியோ தான் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. அதுக்கு மட்டும் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை
கிளிக் பண்ணிங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
திடீர்னு வந்துட்டு வரேன்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகே வாங்க தங்கம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வர சொன்னோம். அவங்க கோயிலுக்கு போயிட்டு அக்கா நாங்கள் அதுக்கப்புறம் வரோம் அப்படின்னாங்க. ஏன்னா நம்ம வீடு தெரியாதுல்ல, கிட்ட வந்துட்டு லொக்கேஷன் அனுப்ப சொல்கிறேங்க்கா, லொக்கேஷன் அனுப்புங்கக்கா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரிடா நீங்கள் தாராபுரம் வந்துட்டு லொக்கேஷன் அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா சரி அப்படின்னு கரெக்டாக தாராபுரத்துக்கிட்ட வந்துட்டேன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. லொக்கேஷன் அனுப்பிச்சி விட்டேன். அனுப்பிச்சி விட்டதுக்கு அப்படியே லொக்கேஷன் பார்த்தே வந்து நம்ம ஊருக்கு வந்து வந்துட்டாங்க. வர வழியில் பாவம் வண்டி வேற பஞ்சர் ஆயிடுச்சு. அதுலேயே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு, என்னடா பிள்ளை இப்படி வரையில வந்துட்டு பஞ்சர் ஆயிடுச்சு அப்படின்னு. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமையா போச்சு, ஆடி 18 போச்சு, கடைகளில் எதுவுமே இருக்காதுல்ல அப்படின்ட்டு நான் யோசிச்சுட்டே இருந்துட்டு அப்புறம் மாமா இங்கேருந்து இருக்காங்களா பஞ்சர் ஓட்டுறதுக்கு கூட்டிகிட்டு போங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்புறம் கரெக்டாக அங்கேயே வந்துட்டு ஒரு பையன் தெரிஞ்ச பையன் மாதிரி இருந்தானாமா. ஆனால் வந்துட்டு வீடியோஸ் பார்க்குற பையனா கூட இருக்கலாம், பட் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணானாமா, யாருன்னு தெரியல. அந்த தம்பிக்கு வந்து ரொம்ப நன்றி. அங்கேருந்து கூட்டி கொண்டாந்து பஞ்சர் கடையில் கொண்டு வந்து விட்டாங்க. அண்ணன் என்ன பண்ணிட்டாரு, டியூப் பிடிங்கி விட்டு அப்படியே வண்டி லைட்டாக ஓட்டிட்டு போயிட்டாராமா. பஞ்சர் ஓட்டிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம வீட்டுக்கே அவங்க வந்தாங்க. வந்துட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு அவங்களும் என்ஜாய் பண்ணாங்க, நான் என்ஜாய் பண்ணேன். ஏன்னா எங்கள் ஊர் பார்க்குக்கு வந்து நான் போனதே கிடையாது நாள் வரைக்கும்.
அவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் இன்னைக்கு நான் கூட்டே போனேன் நான் சரவா.
பாப்பாக்காக போனேன்,
அதுக்கு முன்னாடி அவ போனதே கிடையாது, நான் போயிருக்கேன். அவங்க வந்ததுக்கப்புறம் சரி அவங்களோட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரவா வந்தால் பாப்பா குட்டி பாப்பா விளையாண்டுருந்தான் ஜாலியாக. ஸோ அதனால் அங்கெல்லாம் போயிட்டு அங்கே என்ஜாய் பண்ணிட்டு அப்படியே அவங்க ஊருக்கு கிளம்பிட்டாங்க. அந்த வீடியோ தான் நீங்கள் ஃபுல்லாக இதில் பார்க்க போகிறீங்க. ஸோ அதை நீங்கள் மிஸ் பண்ணாமல்
ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, ஓகேங்களா? பார்த்துட்டு தான் இருக்கிற வாங்க. எங்க காணோம், ஒரு பைக்கு தான் போகுது. பார்த்தாச்சு பார்த்தாச்சு. வாங்க வாங்க
வாங்க வாங்க.
மாமா
அண்ணாவுக்கு தட்டு. அண்ணா
தக்காளி சாப்பாடு இல்லை, நீங்க நான் சாப்பிட்றேன், நீங்கள் சாப்பிடுங்க ஃபர்ஸ்ட்டு.
ஏங்க எங்களை வச்சு டெஸ்ட் பண்ணிட்டு அப்புறமா
இல்லை இல்லை இல்லை, நல்லா தான் செஞ்சிருக்கா, நல்லா தான் செஞ்சிருக்கா. இதோட ஒரு 4-5 டைம் பண்ணிட்டான், நல்லா இருக்கு.
இருந்தாலும் பாப்பா இப்படி சொல்லுவாங்க நானே எது
மாமா சடன் அது என்னன்னு கூட பார்க்கவே இல்லை மாமா.
தம்பி தம்பி
தக்காளி சாப்பாடுன்றாலே பாப்பா பஸ்க்குன்னு.
அவங்க சாப்பிடல.
சாப்பிடுவாங்க சாப்பிடுவாங்க.
பாப்பா சாப்பிட பிரியாணி அது
ஸ்வீட் இது சாப்பிடாத. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
இருடா இருடா.
ஸ்வீட் சாப்பிட்டாங்க ஃபர்ஸ்ட்.
அப்போ சாம்பார் இருக்கு. நீங்க ஃபர்ஸ்ட் கொஞ்சமா சாம்பார்.
கொட்டக்கூடாது, ஒண்ணுமே கொட்டக்கூடாது. உங்க ஸ்கூல்ல எல்லாம் மிளகாவே கொட்டக்கூடாது, பச்சை மிளகா கூட கொட்டக்கூடாது.
அப்புறம்
சாப்பிட்றேன்.
ஆ ஆ
அதே மாதிரி
எதுல மாமா?
என்னது பேர் என்ன,
சிவாக்கா
துணி கடைக்கு நம்ம போனோம்னா ட்ரெஸ் எடுக்க வரவங்க எல்லாம் இதைத்தான் போட்டு வருவாங்க. நம்ம சுடிதார் போட்டு போறோமா ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு, இதை வெளியே போட்டு வராங்க.
இது இப்போ கேஷுவல் ஆயிடுச்சுன்னா இப்போ எங்க போனாலுமே
நார்மலா போடுறாங்க.
மாசமா இருக்கிறவங்க எங்க போனாலும் இதைத்தான் போட்டு போறாங்க.
வெளியில போறப்போ ஒரு பேண்ட் போட்டுக்கலாம், வீட்டுல போறப்போ நார்மலா இதை போட்டுட்டு இருந்துக்கலாம்.
இப்போ விரல் மட்டும் போட்டுருக்காங்க.
இது வந்து இப்போ கேஷுவல் ஆயிடுச்சுன்னு வச்சுக்க.
வீட்லயே தான் வாங்க
கிளம்பிட்டாங்க. இருங்கன்னா இருக்க கூட மாட்டேங்கிறாங்க, ஓடுறாங்க.
ஏ ரெடியா மாட்டேன்.
அவ இந்த வண்டியில வராளாமா, நீ மாமா வண்டியில இருக்கியோ?
வந்து நான் எங்க வீடு இந்த வண்டியை தவிர மித்த எல்லாம் பிடிக்கும். இப்ப எல்லாரும் வீடும் பிடிக்கும், எல்லா வண்டியும் பிடிக்கும்.
சரி நான் போயிட்டு
பாய் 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 சொல்லிடு.
ரெண்டு பசங்க இருக்காங்க, உன்னோட சேர்த்து பொண்ணாச்சு.
ஆமா, பாத்துக்கிறோம்.
ஆமா,
காலி பண்றதாம்.
மூலனூர்ல வந்து பிரியாவும் அண்ணாவும் வந்துட்டு இருக்காங்க.
பார்க் கூட்டிட்டு வந்துட்டோம் எங்க ஊர் பார்க்குக்கு.
மூலனூர்ல பார்க்கு கட்டுன நாள்ல இருந்து பார்க்குக்கு ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் வரேன்.
இப்பதான் வாரா.
பாப்பாக்காக வந்திருக்கேன். தம்பிங்க கூட கூப்பிட்டா நான் வரமாட்டேன்.
இல்ல பார்க்குன்னு சொல்லிட்டீங்கன்னா போதும், நடுராத்திரி தூக்கத்துல இருந்தாலும் எந்திரிச்சுவா.
ஒரு சின்ன தம்பி வருவான் பார்க்குன்னா, அவனே நச்சரிச்சு கூப்பிடுவான். இப்ப வானா வர மாட்டேங்கிறான்.
ஏன்
ஏ இங்க பாரு பாப்பா, பின்னாடி சுத்துது.
அவ்வளவுதான்.
எங்க போற மாதிரி இருக்குது மாமா.
இறங்கணும்னே கிருகிருன்னு வந்து விழுக போறீங்கன்னு நினைக்கிறேன்.
ஏன் நிப்பாட்டு போ, என்ன பிடிக்கிறது?
நல்லதா சுத்துட்டா?
இருடா நான் இறங்கிக்கிறேன்.
ஆமா, ஏதாவது ரீல்ஸ் எடுங்க.
ஏன் பிரியா சின்ன பிள்ளை விளையாடுறதுல
என்ன கூட எங்க அம்மா செல்ல குட்டி தங்க குட்டின்னு தான் சொல்லுவாங்க.
வேற எதுவும் சொல்றது இல்லையா
ஆஹா, எங்க அம்மா என்ன கூட நீ எவ்வளோ பெருசானாலும் நீ என் குழந்தை தான் அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்படின்னு சொல்லுவாங்களாக்கு. எங்க அண்ணெல்லாம் திட்டுறது தப்பே கிடையாது உன்னைய.
இவரு திட்டுவாரு, அவருக்கு என்ன? ஆமா விடுறா
இப்படிதான் மிரட்டுறது வீடியோ எடுக்கிறதுக்கு.
எப்படி மிரட்டுற பாத்தீங்களா? ஒரிஜினல் கேரக்டர் வெளியில வந்துச்சா?
இதுல சாஃப்ட் வந்து யாரு தெரியும்னா அண்ணா தான்.
உண்மைதாங்க.
பிரியா வந்து ரொம்ப ரகடு, போட்டு
ரகடு
ஒரு நிமிஷம்.
மிரட்டி எடுத்துட்றா.
ஆ சரி இருங்க.
சரியா?
இதான் கேஷுவலாக எடுக்கிறதுங்க, பார்த்துக்குங்க. நாங்கள் எல்லாருமே இப்படிதாங்க எடுக்கிறது.
எடுக்காதீங்க. நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா போச்சு.
பார்க் வந்தோம்.
ஆமாம், ஈவினிங் பார்க்கு, நம்ம ஊர் பார்க்கு. இப்போ தான் நாங்களே சேர்ந்து வந்திருக்கோம்.
ஏய் போடு சார்ஸ்ல போட்டு விட்டுல.
சொங்கிட்டா. ஏமா தண்ணி பாட்டில் எடுத்து கொடுக்கட்டாமா?
ஒரு இளநீ கிடைச்சா நல்லா இருக்கும்.
சரிம்மா, நல்லா எனர்ஜியா இருக்கும்.
ஜாலியா இருக்கா
ஐயோ தலை சுத்துது.
அதெல்லாம் காலத்தின் கொடுமை.
நல்லா இருக்கு.
தெரியுது, நல்லா தான் இருக்கு.
முட்டுற மேல தூக்கி விட்டு வந்து காலை நீ மேல பிடிச்சி அப்படி வச்சுக்க. மாமாவை தான் இப்ப தூக்க முடியாது, ரெண்டு பேர் இருக்கோம். இது நல்லா கிளாஸ் அப்ல தெரியுதே.
அது வீடியோ.
வீடியோ
வீடியோ
போட்டோ இல்லையா? போட்டோல மட்டும் லாங்ல காமிக்குது, வீடியோ மட்டும் பக்கத்துல காமிக்குது.
பிரியா வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க.
ஆமா டைம் வேற ஆச்சு.
ஃபேமிலிஸ்
மணி 5 ஆச்சு.
ரொம்ப ஹாப்பி அவங்க வந்தது, ரொம்ப சந்தோஷம்.
எங்க வீட்டுக்கு வர 10,000 மணி.
மெதுவாக போகிறோம்.
இல்லை இல்லை, அவங்க மெதுவாக போவாங்க, நல்ல விஷயம் தான்.
பத்தானாலும் பரவாயில்ல.
நீங்கள் எவ்வளோ லேட்டானாலும் போனாலும் பரவாயில்ல.
மழை பெய்யாம இல்ல மழை பெய்யாம இருந்தா பரவாயில்ல.
மழை
மழை மழை.
மழையெல்லாம் பெய்யாது,
பெஞ்சா கூட பிரச்சனை இல்ல.
நல்லா இருந்துச்சு, ஜாலியா இருந்துச்சு.
ஜாலியாக. இப்போ பார்க்குக்கு வந்தோம், அதனால ஜாலியாக இருக்கு.
பாப்பா போலாண்டாமா?
ஆமாம்,
சரி நாங்க போயிட்டு வரோம். நீ விளையாண்டுட்டு இந்த பார்க்லயே.
பாப்பாவுக்கு வந்து பார்க் வந்தானே ஒரு ஜாலியாக, அதெல்லாம்
ஆமா.
அந்த வீட்டு
ஜாலியாக
விளையாண்டுருக்கா பாருங்க,
பக்கத்துல இல்லாதனால
என்ஜாய் பண்ணிட்டு இருக்கா.
விளையாண்டுருக்கா பாருங்க சர்க்கிளில்
உடனே பரணி கூப்பிட்டு வந்துருக்கலாம்னு சொல்லாதீங்க, பரணி வரமாட்டேன்ட்டான். கொஞ்சம் பிரியா வேற ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டாளா, அவளை பார்த்தோன்னே கொஞ்சம் வெக்கம் வந்துருச்சு
உட்காந்துட்டு.
சையா ஆயிட்டான்.
பையனுக்கு, அதனால வரலைன்ட்டான்.
பாப்பா
Okay bye.
Okay bye tata.
bye.
இப்போ நம்ம வந்து கிளம்பலாம். அவங்களும் வேற கிளம்பணும். 5 மணி ஆயிடுச்சு.
ஆமா, டைம் ஆச்சு.
அப்படியே மொல்ல போனாலும் சொல்லும்போது 10 மணி ஆயிரும்.
போறதுக்கே மணி எப்படி 7 ஆயிரும்.
மொல்ல தான் போவாங்க. இருக்க சொன்னா இருக்க மாட்டேங்கிறாங்க. இன்னொரு நாளைக்கு
பாப்பு
நாளைக்கு ஸ்கூலு.
வராங்கிறாங்க.
என் பிள்ளை சும்மாவே ஸ்கூலுக்கு சூப்பரா போயிருவா.
பாப்பு செப்பல் போடுமா? பாப்பா பாப்பா
லீவோட வச்சுன்னா அப்புறம் அவ்வளவுதான்.
அவ்வளோதான்.
அதுவா வாரத்துல முதல் நாள்.
என்னாச்சு
எப்படி நாளைக்கு போறியா? நாளைக்கு எப்படி போவ? அம்மா அப்பா இப்ப போறாங்க, நாளைக்கு எப்படி போவ? பரவாயில்ல. சரி நான் வண்டி ஓட்டுற உட்காந்துக்கிறியா?
அக்கா வண்டி ஓட்டுவாங்க.
பாப்பா?
ஆ போகலாம்.
வாமா, நேரமாகுது. வாடி தங்கம் போட்டு வாடி.
கிளம்பிட்டாங்க.
போயிட்டு
அம்மா அத்தை வண்டியில வேற வீட்டுக்கு
ஆனா அத்தை ஊருக்கு போறாங்க.
ஏமா அத்தை வீட்டுக்கு போறாங்க, நம்ம
வா வா, லேட் ஆகுது, மழை வந்துரு வா.
அத்தை இப்படி போயிருவேன். மழை வர மாதிரி பார்த்து போங்க.
அப்ப நாளைக்கு மிஸ் கேட்பாங்க ஓடியா. ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறோம். ஸோ வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு கேட்டுட்டு இருந்தீங்க, அக்கா உங்கள் வீட்டுக்கு நாங்கள் வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு சில சிஸ்டர்ஸ், ஏன்னா பக்கத்துல எல்லாம் நிறைய பேர் இருக்கீங்களா, அவங்களாம் வந்து கேட்டுட்டு தாராளமாக வரலாம். வரப்போ வந்துட்டு ஒரு மெசேஜ் ஆர் ஒரு ஏதாவது ஒரு இன்ஃபார்ம் பண்ணிட்டு வாங்க.
பண்ணிட்டு வரணும்.
ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் சில நேரத்தில் இருப்போம், இருக்க மாட்டேங்க, இருப்போம். ஸோ வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டு வாங்க. நீங்களும் வரலாம், அவங்க மட்டும் தான் வரணும், நீங்களும் வரலாம். ஓகேங்களா? இந்த கொஷின் வரும்.
ஆமாம், அதுக்காக தான் பதிலை சொல்லிட்டோம் நாங்கள். ஓகேங்களா?
சரி, ஓகே.
எல்லாரும் எல்லாரோட அன்பும் எல்லாத்துக்கும் தேவைதான். ஓகேங்களா? யாரையும் வந்து நாங்கள் கஷ்டப்படுத்துவோம் இது பண்ணவும் மாட்டோம். எல்லாருக்கும் எல்லாரும் தேவைதான்.
உரிமை இருக்க இடத்துல உரிமை எடுத்துப்போம், அவ்வளோதான்.
ஆமாம்
ஓகேங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறோம். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறோம். இப்போ வந்து வீடியோஸ் போகிறதுக்கே கொஞ்சம் அதிகமாக இன்ட்ரெஸ்ட் வர மாட்டேங்குது, ஏனே தெரில.
ஆமாம்,
சரி பார்க்கலாம், இதை அப்படியே கண்டினியூ பண்ணுவோமா எனக்கு தெரியல.
தெரியல.
சரி ஓகே, இப்போ இந்த வீடியோ வந்து நாங்கள் முடிச்சுக்கிறோம்.
முடிச்சுக்கிறோம்.
உங்களை இந்த விடைபெறுவது உங்கள் கார்த்திசரம்.
உங்கள் கார்த்தி சாரம்.
பாய்.
பாய்.